ஓ இந்த இயற்கை பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்தையும் சரியாக கட்டமைச்சிருக்குதுயா. எதுக்குன்னா இதான் சொல்றேன், இந்த இடமே வந்து ஒரு ஆய்வுக்கூடம் மாதிரி தான். இந்த இடமே கற்றுக்கிறது வந்து ஒரு காலேஜ் தான். அப்போ இந்த காலேஜை கட்டினவனுக்கு தெரியாத எந்த அளவுக்கு பாடம் வைக்கணும்னு.
ம். ஆமாங்க. ஆமா, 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 ஆமா.
இந்த குழந்தைங்களாம் அனுப்பிச்சி விட்றேன், இந்த குழந்தைங்களாம் பாடம் படிக்கணும். அப்போ எந்த அளவுக்கு நான் அந்த பாடத்தை வைக்கணும்னு தெரியாதா? எல்லாமே சிறப்பாக வச்சிருக்குது. ஆனால் அது நம்ம தான் சிறப்பாக எடுத்து கையாள தெரியல நம்ம யாருக்கும்.
ம்.
அது அன்னிலேருந்து நம்ம இல்லைன்னா நம்ம அதை கையாள தெரியாத ஒரு காரணம் என்ன ஆயிடுச்சுன்னா, நம்ம செல்ஃபாக ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது நம்மளுக்கு.
ம்.
நான் வாழணும், எனக்கு குடும்பம், எனக்கு வீடு, எனக்குன்னு ஒரு எனக்குன்னு போகும்போது தான் அது அந்த இயற்கையை விட்டு நீ ஒதுங்கி வர சூழல் உருவாயிடுச்சு.
ம்.
ரெண்டாவது அவங்கள பற்றி அதிகமாக நம்மளால புரிஞ்சிக்க முடியல ஜீவராசியை பற்றி.
ம்.
அதான் நம்ம படிக்க வந்தன்ற கண்டனத்தையே மறந்துட்டோம் எல்லாரும்.
ம்.
நம்ம வாழ வந்தோம்னு நினச்சிக்கணும். நம்ம வந்து வாழ வரல, ஒரு விஷயம் கற்றுக்கிறதுக்கோசம் வந்துருக்கோம்.
ம்.
அந்த கற்றுக்கிறதுக்கு வரும்போது அதில் நடக்கிற நிகழ்வு நீ வாழ்றது. நீ சரியாக கற்றுப்போனா அந்த வாழ்க்கை வந்து தானாக நகர்ந்து தான் போகும்.
ம்.
அதே இயற்கை எல்லாமே உனக்கு கொடுத்தது.
ம்.
எதையுமே வந்து எல்லாமே பொதுவில் வச்சது காரணம் என்னன்னா, நீ வந்தது ஒரே ஒரு விஷயத்த கற்றுக்கிறதுக்கோசம் வந்துருக்கிற. நீ எதையும் தேடி ஓட தேவையில்ல, அது இயற்கையாக உனக்கு எல்லாமே கிடைக்கிறது தான்.
ம்.
அந்த சுயநலமும் ஒரு பயமும் உள்ளே ஏறி மட்டும்தான் அது.
ம்.
அதுதான் அந்த மாயன்றது உள்ள உள்ள ட்ராவல் ஆனோடனே பயம் வந்துடும். பயம் வந்த உடனே உன்னை சேமிக்கணும்னு ஆரம்பிக்கிறேன். அப்புறம் சுயநலம் வருது, எனக்குன்னு தனக்குன்னு எண்ணம். இந்த எண்ணம் வந்தோடனே தான் நீ ஆட்டோமேட்டிக்காக அந்த இயற்கையை விட்டு நம்ம எல்லாரும் ஒதுங்கி வந்துட்டோம் வெளியே. இன்றைக்கி கூட நம்ம எல்லாருமே ஒரு கணம் நம்ம எல்லாத்தையும் நிறுத்தினா கூட இங்கே எதுவுமே மாறாது.
ம்.
இதே போல் உணவு கிடைக்கும், இங்கே எல்லாரும் சந்தோஷமாக சுதந்திரமாக ஜாலியாக வாழலாம்.
ம்.
எல்லா இயற்கையோட ஒன்றி வாழ்ந்து நீ அறிவை பெற்று ஈஸியாக போகலாம். அந்த கண்டென்ட் இங்கே இருக்குது. ஆனால் அதில் டைவர்ட் ஆகி வெளியே வந்தாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாற்றம் பண்ணிக்க இங்கே யாருனாலும் இல்லை.
ம்.
இன்னும் அந்த பயம் தான் இருக்குது எல்லாருக்கும். நாளைக்கு என்ன நடக்கும்ன்ற பயம் தான் இருக்குது, சுயநலன்ற ஒரு எண்ணம்.
ம். ஆமாங்கய்யா. ம். ம்.
இந்த ரெண்டு தான் இந்த இடத்த வந்து செம்மையாக ஆக்கியபை பண்ணிடுச்சு. இல்லைன்னா இந்த இடம் வந்து இருக்கிறதுலே இந்த மாதிரியான ஒரு ஒரு சூப்பரான ஒரு இந்த அண்டங்கள்லேயே எங்கேயுமே கிடைக்காத ஸ்பேஸ் இந்த பூமி.
ம்.
ஏன்னா ஒன்லி நல்ல ஒரு அறிவை கற்றுக்கூடிய இடம் மட்டும் இந்த பூமி தான்.
ம்.
ஆனால் இதை நம்ம சரியாக கையாளாதனால தான் வந்து இந்த ஒரு கஷ்டமாகி போச்சு. வேலைக்கோசமும் தேவைக்கோசமும் ஓடுற ஓட்டத்தை நிறுத்திட்டா நீ எதுக்கோசம் ஓடணுமோ அந்த ஓட்டத்தை சூப்பராக ஓடலாம், சந்தோஷமா, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஓட முடியுங்க.
ம்.
ஏன்னா இங்கே மழைன்றது இயற்கையாக தான் வருது.
ம்.
காய்கறி நீ என்னதான் விவசாயம் எதுவுமே பண்ண தேவையில்ல, ஆட்டோமேட்டிக் எல்லாத்துலையும் பயிர் முளைக்கும், எல்லா எதுவுமே தன்னாவே வரும். நீ எதுவுமே இங்கே செய்ய தேவையில்ல. என்ன காட்டெல்லாம் போயிட்டு எல்லா ஜீவராசிக்கும் இவங்களாம் தண்ணி ஊற்றி எல்லாம் பண்ணுறாங்க, இல்லை எல்லா ஜீவராசிக்கும் மரத்துக்கெல்லாம் தண்ணி ஊற்றுறாங்க.
ம்.
ஊரு போட்ட பழங்கள் காய்ச்சி கொட்டல கீழே, அதுக்கு அந்த உயிர்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவையானதை இயற்கைன்ற இறைவனை விவசாயம் பண்ண ஆரம்பிப்பான்.
ஆமா, ஆமா.
இதுதான் உண்மை. அந்த இங்கே என்னென்ன நம்ம ஒன்று நினச்சிக்கணும், நம்ம தான் பண்ணுறோம், நம்ம தான் செய்கிறோம், நம்ம எல்லாமே அதிகமாகிட்டோம், நம்மளுக்கு தேவை இருக்குது, நம்ம பண்ணாதான் பண்ண முடியும், நம்ம அப்படி நினச்சோம் பாருங்க.
ம்.
அதனாலேயே இப்போ தான்ற எண்ணம் உருவாகி நான் பண்ணாதான் நான் பண்ணாதான் நான் பண்ணாதான் நான் பண்ணாதான்ற எண்ணம் அதிகமாகி தான் நீங்கள் உள்ளேருந்து வெளியே வந்து நான் பண்ணுறதா, நான் இல்லைன்னா உங்களுக்கு கிடைக்காது, பண்ணாது அப்படின்ற ஒரு கண்டென்ட் கிடையாது.
ம்.
நீ எல்லாத்தையும் நிறுத்தினா கூட இயற்கை என்ன செய்யுமோ அதை கரெக்டாக செய்யும்.
ம்.
ஏன்னா இயற்கையில் அந்த கருணைன்றத இறைவனாக இருக்குது, அதுக்கு தெரியும் என்ன கொடுக்கணும் என்ன கொடுக்கக்கூடாதுன்னு, அது சரியாக பண்ணும்.
ம்.
அதுதான் கொடுத்தது.
ம்.
ஆனால் இவங்க தான் நான் தான் பண்ணுறன்ற எண்ணத்தில் ஆளாளுக்கு நான் பண்ணுறேன் நான் பண்ணுறேன்ற எண்ணத்தில் அவங்களா பண்ணி பண்ணி அது இப்பயும் அதான் கொடுத்துனுக்குது, இவங்க கொடுக்கல. ஆனால் இது உள்ளே பூந்து இவங்க கொடுக்குற மாதிரி எண்ணத்தை மட்டும் உருவாக்குனதால இவங்க தகுதிக்கு என்ன முடியுமோ அந்த மாற்றத்தை பண்ணின்னு வராங்க. ஹைப்ரிட் பண்ணுறதோ மருந்து போடுறது, இந்த மாதிரியான காரணம் அந்த காசுன்ற ஒரு விஷயத்துக்கு.
ம் ம்
இப்போ என்னெல்லாம் எல்லாரும் பாருங்க, 100 ரூபா போட்டால் 100 ரூபா வந்தால் போதுன்னா பொருள், 100 ரூபா போட்டால் எனக்கு 500 ரூபா வரணும் என்ன ஆயிடுச்சு. அதில் இவங்க வேரியேஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் தான் மாற்றம். மற்றபடி 100 ரூபா போட்டால் 100 ரூபா வந்தால் போதுன்னா அது கரெக்டான அந்த ஆரோக்கியத்தையும் அந்த வலிமையும் அந்த ஒரு நல்ல தன்மையும் உங்கள்கிட்ட கொடுத்துருக்கும்.
ம்
இந்த எண்ணம் வந்தோன்னே தான் அது முரண்போக்காக மாறிடுச்சு.
ம்
மற்றபடி ஒரு ஒன்றுமே இல்லை. இன்னைக்கு முத கொண்டு அப்படி தான் இங்கே சொல்லுது.
ம்
சொல்கிற மாதிரி என்ன எல்லாமே இன்னைக்கு நிறுத்தினா கூட எதுவுமே மாறாதீங்க, சூப்பராக இருக்கும் இந்த இடமே. ஆனால் அதை பண்ணுறதுக்கு சேர்த்து நம்மக்கிட்ட அந்த ஒரு மன வலிமையோ ஒரு நம்பிக்கையோ இல்லை.
ம்
அப்படி நம்பினா கூட இன்னொருத்தவன்
நம்பிக்கையே இல்லை. இப்போ தனி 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 மனிதனுக்கு வந்து பொருந்துமாங்கய்யா? இப்போ நீங்க சமுதாய ரீதியா சொல்லிட்டீங்க, மொத்தமாவே இப்படி மாறினா இப்ப நான் ஒருத்தர் மட்டும்.
தனி மனிதனுக்கு தானாக பொருந்தும். ஆமாம், தனி ஒரு மனிதனுக்கு அது பொருந்தும்.
ம்
அப்படி வாழ்றவங்க தான் இப்போ ஞானியாக வாழ்றாங்க.
ம்
ஒரு சிறு பெரிய செயலை செஞ்சு ஈஸியாக போகிறாங்க. தனி ஒரு மனிதன் தானே அவன். அவன் சோலோவே ஸ்டெப்பில் தானே அவன் போயிட்டு இருக்கிறான்.
ம் ஆமாங்க.
அவனும் போகிறான், அவனும் இதே சூழலில் போகிறான்.
ம் ம்
அதான் ஒரு விஷயம். அவன் அதை மாற்றம் பண்ணி போகல. அப்படி ரொம்ப மாற்றம் பண்ணி போகிறவன் தான் ஞானியாக மாறிட்டான். அவனுக்கு எல்லாமே நடக்குதே, அவன் எதுவுமே பெருசாக தம் கட்டலையே, நான் ஓடுவேன் நான் ஓடுவேன் ஓடலையே, தேடி தேடியில் போய் கொடுக்குறது எல்லாத்தையும் அவன்கிட்ட.
ம் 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 ம்
இப்போ சும்மா எடுத்துங்க, நீங்கள் ஞானின்ற சொல்லி பேச்சு செய்கிறவங்க எல்லாருக்குமே அவங்க எதுக்கு வேலைக்கோசமும் ஓடல, எதுக்கோசமும் ஓடல, சரிங்களா?
ம் ம் ஆமா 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 உண்மைதாங்க.
அவங்க அப்படியே இருந்தத்துல இருக்கிறாங்க, அவங்களுக்கு சந்தோஷமா அவங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு தேவையான உணவுப் பொருள் எல்லாமே கிடைக்குது, செல்வம் கிடைக்குது, ஒன்றுக்கு 2 3 என்னென்ன ஒன்றுமோ எல்லாமே ரெட்டிப்பாக கிடைக்குது.
ம்
கிடைக்குதா கிடைக்கலையா?
ஆமா கிடைக்குதுங்க. ஆமா ஆமா ஆமா.
கிடைக்குது இல்லை. ஆனால் இல்லை இல்லை நான் நம்ப மாட்டேன், நான் இதான் போவேன், நான் சம்பாதிச்சேன் குடும்பம் அப்படின்னு சொல்கிறவங்களாம் இன்னும் ஓடின்னு தான் இருக்கிறான்.
ம்
அந்த குடும்ப கஷ்டன்றான், செஞ்சுக்கிறான், நோய் வருது, வலி வருது. அவன் இவன் எங்கேயோ போகிறான், இவன் ரொம்ப பின்தங்கி போகிறான்.
ஆமா.
அவன் ஒரே விஷயம், இயற்கையில் சும்மா ஒரு சின்ன ஒரு பாட்டில் போய் ஓட்டிங்கன்னா அதுக்கே அவனுக்கு அவ்வளோ அனுபவம் கிடைக்குது.
ம் ஆமா. ம்
இயற்கையை உண்மையாக நீ நம்பிட்டேன்னா அப்படின்னா நடக்கும் பாருங்க.
ம் ஆமாங்க. ஆமா ஆமா கரெக்டுங்க.
ஆரம்பத்தில் அவன் போகிறது உலகில் தாங்கிறான், நீ உலகில் தாங்கிற, அவனும் உலகில் தாண்டல ஒன்றும்.
ம் ம் ம்
அதனால தான் அவனுக்கு அவ்வளோ செல்வமும் அவ்வளோ பொருளும் கிடைக்குது. அறிவு குறைவாயிடுச்சு.
ம் ம்
அறிவு கூடிச்சுன்னா இந்த செல்வம் அவனுக்கு தேவைப்படாது. இதை விட பெரிய செல்வம் அவன்கிட்ட வந்து ஆற்றல் அதிகமாக பெரிய மாற்றம் நீ அந்த மாற்றத்தை அவனால் நிகழ்த்த முடியல.
ம் ம்
அவன் மனிதர்கள் மட்டும் போட்டு சின்ன சின்ன மாற்றம் கொடுக்குறேன், எல்லாரையும் வர வைக்க நான் பண்ணுறேன் சரின்ற மாதிரி எல்லாரும் சொல்லிக்கிறாங்க.
ம்
ஆனால் அந்த சிறிய மாற்றத்துக்கு கூட இந்த இயற்கை எவ்வளோ அக்செப்ட் பண்ணுது பார்த்தீங்களா?
ஆமா. ம் ஆமாங்க கரெக்டுங்க.
அவனுக்கும் பெரிய நன்மை கொடுக்குது, அவனை சுற்றி வரவங்க நன்மை கொடுக்குது, அவனுக்கு செல்வத்தை கொடுக்குது, ஆரோக்கியத்தை கொடுக்குது, எல்லாமே கொடுக்குது பாருங்க.
ம்
அவன் நான் போவேன், நான் வேலை செய்வேன், நான் சம்பாதிப்பேன், நான் சாப்பிடுவேன், அப்போ தான் நல்லா பண்ண முடியும்னு போகல அவங்க.
ம்
இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம் ஆமாங்க.
இவ்வளோ பேருக்கு இந்த இயற்கை கொடுத்துனா இருக்குது. தனி மனிதன் தானே அவன். ஆனால் அதை யாருக்கு கொடுக்குறா?
ம்
இந்த மனிதன் நீங்களே கொடுக்குறீங்க, அது உங்களுக்கே தெரியல.
ம் ம்
அவன் இதெல்லாம் கொடுக்குறது நீங்கள் தான் கொடுக்குறீங்க. செல்வம் கொடுக்குறதுலேருந்து, அவன் சூப்பரானு சொல்கிறதுலேருந்து, அவர் மேலே அன்பு செலுத்துறதுலேருந்து, அவர் காலில் விழுறதுலேருந்து, அவருக்கு மரியாதை கொடுக்குறதுலேருந்து எல்லாம் யார் கொடுக்குறா?
ம்
மனிதனாகப்பட்ட நீயே கொடுக்குற, ஒரு மனிதனுக்கு கொடுக்குற. காரணம் அவர் எடுத்த ஸ்டெப்புனா எனக்கு வந்து இப்போ இறைவனோட தன்மை புரிஞ்சுது, கருணையாக இருக்கணும், அன்பாக இருக்கணும், இப்போ தியானம் பண்ணணும், தவம் பண்ணணும், இந்த மாதிரி போனதுனால இவங்களுக்கு இதெல்லாமே நீங்களே கொடுக்குறீங்க.
ம் ம்
இப்போ இப்படி ஒரு பர்சனுக்கு நீங்கள் இப்படி கொடுக்குறீங்கன்னும் போது இப்போ நீங்கள் ஒரு ஒரு பர்சனும் அந்த மாதிரி மாற்றத்துக்குள்ளே போகணும்னு ஒரு ஆசைப்பட்டீங்கன்னா ஏன் உங்களுக்கு இயற்கை கொடுக்காதா?
ம்.
கொடுக்காம விட்டுடும்.
ம்.
நீங்கள் நம்பலை, உங்களுக்கு அந்த சூழல் அமையல, அந்த ஒரு காரணத்தால போகாமல் இருக்கிறீங்க.
ம்.
ஆனால் எல்லாருக்கும் அந்த சூழல் உண்டு. தனி ஒரு மனிதன் இப்போ வந்து இப்போ நீ இந்த மாதிரி நான் சொன்ன இப்போ ஞானி எல்லாம் பார்த்துட்டீங்க. இப்போ இதே போல் நிறைய பேர் தனி ஒரு மனிதன் சூப்பர் ஒழுக்கமாக நிறைய பேர் இருக்கிறாங்க. செம்ம ஒரு கட்டமைப்பில் செம்மையாக இருக்கிறாங்க.
ம். ஆமாங்க. ஆமா, ஆமா.
இப்போ நம்ம நேற்று பார்த்தீங்கன்னா, நேற்று தொடர் ஒரு பெண் இல்லாமல் நேற்று அப்போ ஒரு பெண்மணி வந்திருந்தாங்க.
ஆ சரிங்க.
அவங்க வந்து என்கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு நம்ம ஃபோன் பண்ணாங்க. ஐயா எங்கள் நீரோடையில் வந்து நிற்கிறாங்க ஒருத்தவங்க உங்களை பார்க்கணும்னு சொன்னாங்க. நாங்கள் சரி நான் போய் பார்த்தேன்.
ஆ.
போய் பார்த்தா அவங்க ஹஸ்பண்டு, கணவர், எல்லாமே ரெண்டு குழந்தைங்க அவங்களுக்கு. அவங்க ஹஸ்பண்டும் ரெண்டு குழந்தையும் தண்ணியில் குளிச்சு நீரோடையில் குளிச்சுருக்கிறாங்க.
ம்.
அந்த பக்கம் குளம் இருக்குல்ல அதில்
ம்.
அவங்க மேலே நின்றுந்தாங்க. அப்போ ஐயா நான் உங்களை யூடியூப்பில் பார்த்துருக்கிறேன், நான் உங்களை பார்த்தேன்னு பேசணும்னு ஆசையாக அதான் நான் வர சொன்னேன் அப்படின்னாங்க. சரி என்னம்மா சொல்லுங்கள், நான் எல்லாம் யூடியூப்பில் பார்த்துருக்கிறேன், நீங்கள் பேச சூப்பராக இருக்கும், நானும் கேட்டுருக்கிறேன், எனக்கு என் உடலில் நிறைய மாற்றம் நடக்குதுயா அப்படின்னாங்க.
ம்.
என்னம்மா பண்ணுறீங்கன்னா எனக்கு வள்ளலார் ரொம்ப பிடிக்கும், அதனால் வள்ளலார் நாங்கள் வள்ளலார் மேலே ரொம்ப பக்தி அதிகம், அதனால் ஜீவகாருண்யம் தான் நாங்கள் செய்வோம்.
ம். ம்.
ஏன்னா போய் செய்ய மாட்டோம், என்னால் முடிஞ்சது வீட்டில் வீட்டாண்ட யார் வந்தாலும் ஜீவராசியோ மனிதன் யார் வந்தாலும் அவங்க எல்லாருக்கும் உணவு கொடுப்பேன்.
ம்.
எல்லா உயிர் போகிற துன்பத்தையும் என் துன்பமாக என்னால் உணர முடியுது. என்னால் எந்த ஒரு ஜீவராசிக்கும் என்ன ஒன்று ஆச்சுன்னா என்னால் தாங்க முடியாது, என் கண்ணில் தண்ணியாக ஊற்றும்.
ம்.
நான் எல்லா ஜீவராசியும் மேலே அவங்க கை தொட்டு அவங்க உடம்புல கை தொட்டேன்னா எல்லா உயிருமே மரணம் இல்லாத பெருவாழ்வான வழியெல்லாம் நீங்கி போகணும்னு நினைப்பேன்.
ம்.
நினைக்கும் போது என் கண்ணில் தண்ணியாக ஊற்றும். ஆனால் அந்த ஜீவராசி கண்ணில் தண்ணி வரும். அதே போல் இதெல்லாம் லைவ்லேயே நடக்கும். நிறைய வாட்டி எனக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சியாக இருக்கும்.
ம்.
நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன் இந்த ஜீவகாருண்யம் செயல்னால.
ம்.
குடும்பத்தோடு இருக்கிறேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன்.
ம்.
இந்த நீங்கள் ஸ்பீச்செல்லாம் கேட்கும்போது இன்னும் நல்லா இருக்குது எனக்கு. அடிக்கடி என் வாயிலேருந்து மேலே அண்ணாக்குலேருந்து ஒரே இனிப்பாக தண்ணியாக வந்துன்னே இருக்கு.
ம்.
எப்பவுமே தண்ணி குடிச்சா கூட போகாது அது.
ம்.
நான் தண்ணி குடிச்சா கூட திருப்பி தண்ணி இனிப்பாக போகுமே தவிர்த்து அந்த இனிப்பு குறையாது. அது ஒரு சில நெல்லிக்காய் அரை நெல்லிக்காய் சாப்பிட்டா தண்ணி குடிச்சா இனிப்பு வரும் பார்த்துருக்கீங்களா?
ம். ஆமாங்க. ஆமா, ஆமா.
அந்த மாதிரி இனிப்பு வந்து வந்துனே இருக்குங்க எனக்கு அடிக்கடிக்கு அப்படின்னாங்க.
ம்.
நிறைய சொன்னாங்க. ரொம்ப அந்த இது பாவனைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த பாவனை அவங்களுக்கு இயற்கையாகவே கை குடிக்குது.
ஆமாங்க. ஆ.
அவர் அதிகமான வள்ளலார் மேலே பக்தி அதிகம், ரெண்டாவது இந்த செயல் மேலேயும் ஈடுபாடு அதிகமாக இருக்குது.
ம். ம்.
அவங்க கருணை மேலே வந்துருக்குது. அவங்களுக்கு கருணை அதிகமானதுனால வல்லாறு கருணையை ஒன்றாயிடுச்சு.
எல்லாம்
அந்த கருணையை கூடின உடனே அவங்களுக்குள்ள பெரிய மாற்றங்கள் நிகழ ஆரம்பிக்குது. நான் தான் சொன்னேன், நீங்கள்லாம் மரணம் இல்லாத பெருவாழ்வாதி நம்புறீங்களாமான்னு கேட்டேன்.
ஆ சரிங்க, சரி. ம்.
ஆமாம் ஐயா நம்புறேன், எனக்கு ஐயா கூட வழி இருக்குல்ல, அதனால நம்ம அதில் என்ன சூழ்நிலை கட்டாயம் போகணும் நம்பிக்கை இருக்குது.
ம்.
நான் சொன்னேன், நீங்கள் வல்லார் வழியில் இருக்கிற எல்லாருமே கருணையாக இருக்கிறவங்க எல்லாரும் அதுதான் போவீங்க, அதை பற்றி எந்த இதுவும் பண்ணாதீங்க.
ம்.
கட்டாயம் நீங்கள்லாம் மரணம் இல்லாத பெருவாழ்வு நிச்சயம்தான். ஏன்னா இங்கே மரணம் இல்லாத பெருவாழ்வு வந்து இந்த தேகத்தை ஒளியாக மாற்றுறதுலாம் கிடையாது. இந்த கருணை உங்களுக்குள்ள இவ்வளோ மிகுதி ஆகுமானால் இதுதான் மரணம் இல்லாத பெருவாழ்வு, வேறு ஒன்றும் இல்லை.
ம்.
இங்கே நம்ம வந்தது எல்லாருமே கருணையை வெளிப்படுத்தி அதை தெரிஞ்சுக்கிட்டு வந்துருக்கோம்.
ம்.
உங்களுக்கு இயற்கையாகவே அது கிடச்சிருக்குது. இப்போ உங்களுக்கு திருமணம் ஆயிருக்குது, கல்யாணம் பண்ணி குழந்தைங்களா இருக்கிறாங்க, ஆல்ரெடி ஒரு கண்டென்ட்டை நல்லபடியாக அது இயற்கையை முடிச்சு வச்சிருக்குது. இப்போ இதுக்கப்புறம் உங்களுக்கு இறைவன்ற அந்த கருணையை வந்து சேர்ந்துருக்குது உங்களுக்கு. அதனால அது ரெண்டுமே குடும்ப வாழ்க்கையும் சிறப்பாக இருக்குது, ஆன்மீக வாழ்க்கையுமான அந்த கருணையான வாழ்க்கையும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. அதனால உங்களுக்கு இந்த மாற்றம் வருது ஈஸியாக நடக்கும். நீங்களாம் மரணம் இல்லாத பிறகு கட்டாயம் வாழணும். நான் இப்போ எல்லாருக்கும் சொல்லிட்டு வரேன், இதை ஈஸியாக குத்துன்னு பாருங்க.
ம்.
எல்லாரும் நீங்கள் மரணம் இல்லாத பிறகு இன்னமும் அந்த கடவுள் மாதிரி குத்துங்கிறேன். உண்மையில நான் கடவுள் தான், அது எனக்கு தான் தெரியும். இப்போ என்னன்னா அவங்களே கடவுள் தான், அது அவங்களுக்கு தெரியல.
ம். ம். ம்.
நம்ம சும்மா விளக்குற வேலையை மட்டும் தான் செய்கிறோம்.
ம்.
இவ்வளோ அனுபவம் சொன்னாங்க, இந்த மாதிரிலாம் நான் பண்ணுறேன் சொன்னாங்க.
ம்.
இதை செய்யும் போது அந்த அனுபவம் வரதுன்றது தான் உண்மை. ஆனால் வருமானம் ஒரு சின்ன சந்தேகம் இருக்குது, சந்தேகப்படாதீங்க, எல்லாருமே கட்டாயம் தான் வரும்.
ம்.
நான் சொன்ன புருவமத்தில் லைட் நம்ம அதுவும் வரும் லைட்டாக அந்த மாதிரி அடிக்கடி துடிக்கும் புருவமத்தி ஆற்று மாதிரி என்னங்க, அது அப்படியே சிரசூச்சியில் போய் நம்ம சிரசூச்சியில் துடிக்க ஆரம்பிக்கும்.
ம். ம்.
இப்போ நான் பேசும்போது ஐயா நீங்கள் சொல்லும் போதே சிரசூச்சியில் வந்து ஒரு மாதிரியா ஏதோ பண்ணுற மாதிரி இருக்குதுயா, குறுகுறுன்னு இருக்குது அப்படின்னாங்க.
ம்.
கட்டாயம் நடக்குமா, நீங்கள் வேறு மரணம் இல்லாத பிள்ளையார் கட்டாயம் போவீங்க, அதை எதுவும் இது பண்ணாதீங்க.
ம்.
அவங்க பேச சூப்பராக இருந்தது, நல்லா பேசுனாங்க அவங்க.
ம்.
ரொம்ப ஒரு அமைதி, அந்த கருணை.
ம்.
இப்போ பாருங்க, இயற்கை பாருங்க. இப்போ நான் அவங்களை கூப்பிட்டு பேச வைக்கிற அளவுக்கு சூழல் கொடுத்துருக்குது. இப்போ அவங்களுக்கு ஏதோ ஒரு எண்ணம் இருக்கலாம் இல்லையா?
ஆமாங்க.
இப்போ என்ன அவங்களா ஃபோன் பண்ணி நம்ம எல்லாம் ஜெர்சி போட்டு போகிறாங்க நம்ம ஆளுங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
இதில் ஒரு விஷயம் இருக்குது. இன்றைய பேசும்போது ஒரு 3 பேர் போட்டு வந்தாங்க மாறாம தான்.
ம்.
இப்போ நம்ம குரூப்பாக வேறு பார்த்துக்கிறாங்களே எல்லாரும், வீட்டு பிள்ளைங்க பார்ப்பாங்க அடிக்கடி.
ம்.
இப்போ பார்த்துன்னு போட்டு சொன்னோன்னே இப்போ அவங்கள்ட்ட போய் பேசினேன்.
ம்.
அவங்களும் ரொம்ப சந்தோஷம். எனக்கு உண்மையாக ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது அவங்க பேசுனதை கேட்கும் போது.
ம்.
அப்போ அதுவும் கேட்டாங்க, ஏன் உங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு, அவங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் தான் இருக்காங்க. இல்லைம்மா திருமணம்லாம் எனக்கு ஆகலம்மா அப்படின்னு. ஏன் எங்களுக்குலாம் ஆயிடுச்சு என்ன அம்மா, அதெல்லாம் உங்களுக்கு திருமணம் ஆகி இந்த நிகழ்வெல்லாம் நீங்கள் முடித்து இதில் போகணுங்குது.
ம்.
என்னை விட நீங்கள் ரொம்ப சிறப்பானவங்கன்னு முதல்ல புரிஞ்சுங்க. தயவுசெய்து இப்படி தான் இருக்கணும்னு உங்களுக்கு அவசியம் இல்லை, இப்படியும் இருக்கலாம் இப்படியும் இருக்கலான்றதான் உண்மை.
ம். ம்.
ஏன்னா எதாக இருந்தாலும் இயற்கையாக பொதுவாக இருக்கணும். ரெண்டாவது ஒரு நார்மலான நிலையில இருந்து தான் ஒரு தன்மை போய் எட்ட முடியும். இப்போ நீங்கள் நார்மலாக கரெக்டாக வாழ்றீங்க, இப்போ கணவர் குளிச்சுருக்கிறீங்க, இந்த குழந்தைங்க வச்சு விளாண்டுங்க, நான் இங்கே நின்று பேசுகிறேன், இங்கே உங்களோட தன்மையெல்லாம் சொல்கிறீங்க. இந்த அளவுக்கு ஒரு சூழல் இயற்கை ஏற்படுத்தி கொடுக்கணும்னா எவ்வளோ பெரிய விஷயம். உண்மைதான் அது.
ம். ஆமாங்க.
ஏன்னா இதுதான் பெரிய விஷயம்.
ம்.
ஒன்றும் நல்லா இருந்தது அவங்க பேசுனது.
ம். ம்.
இப்போ அவங்ககிட்ட பேசும்போது ஒரு ஒரு பெரிய சந்தோஷமா இருந்தது. இந்த மாதிரி ஒருத்தவங்க வந்து கூப்பிட்டு நம்ம யூடியூப்ல நான் பார்த்து இப்போ என்னன்னா நிறைய பேருக்கு இப்போ நான் பேசுகிற ஸ்பீச் நிறைய பேருக்கு பிடிக்கல.
ம்.
இந்த யாரெல்லாம் இதில் கரெக்டாக பீக்கில் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே நான் அட்ராக்ட் பண்ணி வச்சிருப்பேன் கட்டாயம்.
ம்.
எங்கே இருந்தாலும் வந்து அவங்க என்னை பார்த்துட்டு போயிடுவாங்க, நம்ம சொல்லுவோம் சொல்லிடலாம்.
ம்.
ஏன்னா கருணை தான் கடவுளுன்றத கொஞ்சம் மிஸ்ஸிங்கில் நிற்கிது.
ம்.
அது மட்டும் ஆமான்றது ஊன்றி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா எல்லாரும் கருணையான செயலை மட்டுமே செய்வான், வேற ஒன்றும் செய்ய தேவையில்லைங்க. இங்கே முதல்ல எதுவும் பண்ண அந்த செயலையே முழு மூச்சாக இறங்கி செய்ய ஆரம்பிச்சாங்கன்னா போதுமானது, வேற ஒன்றுமே வேணாம்.
ம்.
இந்த மரணம் இல்லாத பெருவாழ்ன்றது ஜோதியா மாதிரி எல்லாமே அதுதான்.
ம். ம். ம்.
அதுக்குள் உள்ளடக்கம் தான் அது, வேற எதுவுமே கிடையாது.
ம்.
அது ஒரு தனியாக இது தனியால் இல்லை.
ம்.
இப்போ எல்லாம் தனித்தனியாக பிரிக்கிறாங்க. அன்பு தயவு கருணை மூணுமே ஒன்று. ஆனால் அந்த கருணைன்றதான் அந்த அருட்பெருஞ்சோதி. அந்த அருட்பெருஞ்சோதி தான் கருணையாக இருக்குதுன்றதை புரிஞ்சுக்கினா முடிஞ்சிச்சு. அது தனியாக தனியாக பிரிக்கிறதா கொஞ்சம் வேற்றுமை ஆகுது.
ம்.
கருணை ஒன்று தான் வழின்றதை புரிஞ்சாங்கன்னா கட்டாயம் பெரிய மாற்றம் நடக்கும்.
ம்.
ஏன் ட்ரையல் விட்டு இறங்க இறங்கி பேசுங்களா?
ம். ஆ சரிங்க. சரி சரி.
சரிங்க, சரி, நன்றி.
இது இது என்ன இது அனுப்பிச்சுடுங்கய்யா.
சொல்லுங்கள்.
நீங்கள் அனுப்பிச்சுடுங்க.
நான் அனுப்பிச்சி விட்றேன். சரி சரி, நன்றி.
ரெக்கார்ட் ஆனிச்சுன்னா அனுப்பிச்சுடுங்க. ஆ சரிங்க. சரி. ஆ சரி.